CHECK LIST அப்படின்ற ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணாருங்க. வெற்றியாளர்கள்ட்ட நான் பார்த்து வியந்த முக்கியமான குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா, அதிகாலையில் எழும் பழக்கம் நிறைய பேர்கிட்ட இருக்குங்க. உங்களுடைய பலம் என்ன, பலகீனம் என்ன, அந்த பலகீனத்தெல்லாம் நீங்கள் வந்து பலமாக கன்வெர்ட் பண்ண முடியுங்க. என்ன ஒரு மணி நேரம் நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கோ, என்னை நல்லா பார்த்துக்கோ, நான் இருபத்தி மூணு மணி நேரத்தை நான் பார்த்துக்கிறேன் உனக்குன்னு. அந்த செக்லிஸ்ட்டில் இருக்கிறத தினசரி நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, மகத்தான மாற்றங்கள், நல்ல ஒரு ஒரு பர்சனாலிட்டி உங்களுக்கு கிரியேட் ஆகிருக்கும். ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி ஸ்மார்ட் மேனாக நம்ம வந்து நம்ம செயல்களை இன்னும் அழகாக நம்ம பண்ண முடியும். அந்த வெற்றி படிக்கட்டாக, வெற்றி பயணமாக நம்ம வாழ்க்கையும் அமையணும். அன்பான வணக்கம். இன்றைக்கி வெற்றி பயணங்கள்ன்ற நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க. ரொம்ப ஒரு சூப்பரான நியூஸை இன்றைக்கி ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. நான் வந்து ஒரு பயிற்சியாளராக இருக்கிறதால நிறைய வெரைட்டி ஆஃப் பீப்புளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? நிறைய பயிற்சி வகுப்புகள் வித்தியாசமான ஊர்கள்லாம் நடக்குது. உலகம் முழுவதும் சென்று பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் ஒரு தொழில் அதிபரை, நல்ல நண்பர் அவர் மிஸ்டர் முத்துக்குமாருன்ட்டு, ஒரு பெரிய என்டர்பிரைசிங், ஒரு யங் அண்ட் எனர்ஜெட்டிக் பர்சன். சிதம்பரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூம் வச்சுருக்காரு. என்எம்பி ரெடிமேட்ஸ், கஸ்தூரிபாய் அண்ட் கொண்டு அன்கோன்ட்டு, பலகாரம் டாட் காம் கூட ஒரு பெரிய அழகான ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காருங்க. ஏன்னா ஒரு ஆத்தென்டிக்காக சொல்லும்போது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேங்க. பேசும்போது சொன்னார், CHECK LIST அப்படின்ற ஒரு விஷயத்த ஷேர் பண்ணாருங்க. இப்போ அவர் மட்டும் இல்லைங்க, நிறைய தொழிலதிபர்கள், வெற்றிகரமான மனிதர்கள்ட்ட நிறைய வெற்றி அடைந்த, இப்போ பாருங்கள், ஒரு படிக்கட்டாக வாழ்க்கைன்ற படிக்கட்டுன்ற மாதிரி அந்த வெற்றி படிக்கட்டில் மிகப்பெரிய சாதனை படைத்த மனிதர்கள்ட்ட நான் பார்த்து வியந்த ஒரு குவாலிட்டியை தமிழ்கூறும் நல்லுலகத்துக்கு ஷேர் பண்ணலான்றதுக்காக தான் அதை பதிவு பண்ணுறேங்க நான். அது என்ன ஒரு செய்தி அப்படின்னா, இப்போ நம்ம வந்து திங்ஸ் டு டூ நிறைய விஷயங்கள் கற்றுக்குறோம், இதை செய்யணும் அதை செய்யணும்லாம் இருக்குது இல்லைங்களா? ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பழசை விட்டுடுவாங்க, புதுசை செய்வாங்க, இதுக்கப்புறம் இதை விட்டுடுவாங்க, இன்னொன்று பண்ணுவாங்க. ஆனால் இந்த சக்ஸஸ்ஃபுல் பீப்புள்கிட்ட இருக்கிற ஒரு குவாலிட்டியாக அவர்கிட்ட நம்ம மிஸ்டர் முத்துக்குமார் அவர்கள்ட்ட ஷேர் பண்ணும்போது அவர் சொன்னார், என்னுடைய செக்லிஸ்ட்டில் சில விஷயங்கள் ரெகுலராக இருக்கும் அப்படின்னார். அதில் ரொம்ப ரொம்ப ரெகுலராக இருக்கிறது என்னென்னா உடற்பயிற்சின்ற ஒரு விஷயங்க. இப்போ ஹெல்த்தை டேக் கேர் பண்ணுறதுக்கான சில விஷயங்கள், இன்றைக்கி யார் யாருக்கிட்ட என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும் அவங்களுடைய பணியாளர்களுக்குன்ற தகவல், அது மாதிரி ஒரு ப்ரையாரிட்டி உணவு பழக்கங்களாக இருக்கலாம், சில ஒரு குவாலிட்டிஸ் எல்லாத்தையும் அழகாக வந்து அவர் வந்து பாருங்கள் அந்த செக்லிஸ்ட்டில் புதுசாக இன்றைக்கி வந்து ஒரு டாஸ்க் எழுதுகிறோம் இல்லைங்களா, திங்ஸ் டு டூ. அதான் முக்கியமான விஷயங்க. எல்லா வெற்றியாளர்களுமே இன்றைக்கி காலையில் என்ன பண்ண போகிறோன்ட்டு அவங்க எழுதி வச்சுக்கிறாங்க, இல்லை மொபைலில் நோட் பண்ணிக்கிறாங்க, இல்லை மனதிலையாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க. காலையில் வந்தவுடனே பிளாங்காக வரது இல்லைங்க. இன்றைக்கி காலையில் என்ன பண்ண போகிறோன்னு அவங்களுக்கு ஒரு லிஸ்ட் இருக்குது, ஒரு செக் லிஸ்ட் இருக்குது. அதில் ரெகுலராக பண்ணுறதுன்ற சில விஷயங்களை அவங்க ரெகுலராக அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அதாவது வெற்றி கிடைக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய பழக்கத்துலேருந்தாங்க கிடைக்குது.
இல்லைங்களா? நல்ல வெற்றிகரமான நல்ல நல்ல பழக்கங்கள்லாம் நம்மள்கிட்ட இருந்தது. உதாரணத்துக்கு அதிகாலையில் எழுதுறது. வெற்றியாளர்கள்ட்ட நான் பார்த்து வியந்த முக்கியமான குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் எழும் பழக்கம் நிறைய பேர்கிட்ட இருக்குங்க. அடுத்தது பாசிட்டிவ் ஆட்டிடியூட். அவங்க கூட இருக்கிற நபர்கள் எல்லாமே ஒரு பாசிட்டிவான எண்ணம் உள்ள நபர்களோட பழகிற அந்த ஒரு மாண்பு இருக்குங்க. அடுத்தது இப்போ நீங்கள் உங்களுடைய இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வெற்றிகரமான மனிதர் அப்படின்னா உங்கள்கிட்ட என்னென்னலாம் குவாலிட்டிஸ் இருக்குன்னு உங்களுக்கு ஒரு ஸ்டாக் எடுக்கலாங்க. எப்படி நம்ம வந்து ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, இல்லைன்னா ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க, என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து ஸ்டாக் எடுக்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி ஒரு பீரியாடிக்கலாக ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ், ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் என்னென்னா ஒரு தனிமையில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தனியாக ஸ்பெண்ட் பண்ணி, இது ஒரு அழகான எக்ஸசைஸுங்க. நம்ம தயவுசெய்து எல்லாரும் பண்ணணும்னு கேட்டுக்கிறாங்க. நம்ம நிறைய நேரத்தில் நினச்சிட்டு இருக்கோம் நம்ம கரெக்டு அப்படின்ட்டு. உண்மை என்னென்னா நிறைய மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. இப்போ இது வந்து சுய ஆய்வுன்ற மாதிரி நம்மளை வந்து ஒரு ஸ்டாக் எடுக்கும்போது என்கிட்ட புதுசாக என்னென்ன பழக்கங்கள்லாம் ஆட் ஆகிருக்கு, என்னென்னலாம் நெகட்டிவான பிஹேவியர்ஸ் ஆட் ஆகிருக்கு, இந்த நெகட்டிவ் பிஹேவியர்ஸ் இப்படியே கன்டினியூ பண்ணால் என்ன இம்பேக்ட் கிரியேட் ஆகும், அதுக்கு பதிலாக என்னென்னலாம் விட்டுடலாம், அந்த மாதிரி ஒரு ஸ்டாக் எடுக்கும்போது உங்கள்கிட்ட அந்த பலம் பலகீனம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த ஸ்வாட் அனாலிசிஸ், அது மாதிரி உங்களுடைய பலம் என்ன பலகீனம் என்ன, அந்த பலகீனத்தெல்லாம் நீங்கள் வந்து பலமாக கன்வெர்ட் பண்ண முடியுங்க. அப்போ அந்த நீங்கள் வந்து ஒரு சுய ஆய்வு பண்ணிட்டீங்க, இந்தந்த குவாலிட்டிஸ்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அப்புறம் அப்புறம் அப்புறம்ன்ட்டு அப்புறம் அப்புறம்ன்றவங்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் அப்புறம் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க இல்லைங்களா, நீங்கள் பார்க்குறோம். அதுக்கு பதிலாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸோ ஒரு ஒன் ஹவரோ, அதாவது உடற்பயிற்சியை பற்றி அந்த உடல் என்ன சொல்லுதான், என்ன ஒரு மணி நேரம் நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கோ, என்னை நல்லா பார்த்துக்கோ, நான் இருபத்தி மூணு மணி நேரத்தை நான் பார்த்துக்கிறேன் உனக்குன்னுதுங்க. அது மாதிரி ஒரு ஒன் ஹவர் உங்களுக்காக ஒரு வாக்கிங்காக இருக்கலாம், ஜாகிங்காக இருக்கலாம், ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கலாம். ஜிம்முலே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஜிம்மில் வந்து நீங்கள் ஹெவி வெயிட்ஸ் தூக்காமலே ட்ரெட்மில்லேருந்து விஎஃப்எக்ஸ்லேருந்து சைக்கிளிங்லேருந்து நிறைய அழகாக அற்புதமாக இன்றைக்கி வந்து ஜிம்மில் வந்து ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்திருக்குங்க. யோகா பண்ணுறதா இருக்கலாம். இது மாதிரி உணவு விஷயத்தில் நம்ம வந்து நியூட்ரிஷன் இல்லாத உணவு எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்போது ஒரு வீக்காக இருக்கும்னா அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். நம்மள்கிட்ட வந்து மது பழக்கம் இருக்குது, இல்லை சிகரெட் பழக்கம் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது நெகட்டிவ் பிஹேவியர்ஸ் இருக்குன்னா அதை மாற்றிக்கிறதன் மூலயமா இப்போ இதெல்லாம் எதுக்குன்னா அந்த செக்லிஸ்ட்டில் இருக்கிறத தினசரி நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா மகத்தான மாற்றங்கள், நல்ல ஒரு ஒரு பர்சனாலிட்டி உங்களுக்கு கிரியேட் ஆகிருக்கு. நான் மறந்துட்டேன், அதை செய்யலை, அச்சோ அன்றைக்கே அவர் சொன்னாரே நான் மறந்துட்டேனே, அந்த அவருக்கு அந்த கிளைண்ட்டுக்கு கூப்பிடணுமே, அவர்கிட்ட செய்யலையே, அது மாதிரி இல்லாமல் ரொம்ப சிம்பிளான ஒரு ஆக்ஷன் பிளான் எனக்கு எடுக்கணும் எடுங்கன்ட்டு நான் வேண்டி கேட்டுக்கிறேங்க. அது என்ன அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு பேக்கெட் நோட்டுங்க. இல்லைன்னா அது கூட தேவையில்லைங்க, எல்லாமே ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறோம் நாம. உங்கள் ஸ்மார்ட் ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் டு டூ நோட் இப்போலாம் கிடைக்குதுங்க. அதில் என்ன ஆச்சரியம் என்னென்னா நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணும்போது நீங்கள் ரிமைண்டரோடு இருக்கிற உங்களுக்கு திங்ஸ் டு டூ ஆப்பே இருக்குங்க, அப்ளிகேஷன்.
அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் சில விஷயங்கள், ஒரு மேரேஜ் நான் மறந்துட்டேன்றதுக்காம ஒரு உதாரணத்துக்கு ஒரு இன்விடேஷன் வருது அப்படின்னா அந்த இன்விடேஷனை அழகாக அந்த பர்டிகுலர் டேட்டில் நீங்கள் போட்டு ரிமைண்டர் செட் பண்ணிடலாம். ஒரு நபருக்கு நான் வந்து நான் அவருக்கு ஃபாலோ பண்ணோம், அவர் பேமெண்ட் தரேன்னாருன்னா நம்ம மறந்துடுறோம். சார் நீங்கள் அன்றைக்கே கூப்பிடல, நான் வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டேன்றாரு. அதுக்கு பதிலாக அந்த ரிமைண்டரில் போடலாம். நீங்கள் என்னென்னலாம் டெய்லி ஆக்ஷன் எடுக்கிறீங்க, யார் யார்கிட்ட என்னென்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும், ஒரு ஒருத்தருக்கு பர்த்டே இருக்குது, அந்த பர்த்டே டேட்டை நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறோம், அதை கூட நீங்கள் ரிமைண்டரில் போட்டுட்டீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த ரிமைண்டர் உங்களுக்கு கால் பண்ணுங்க. இது வந்து ஒரு அழகான சிஸ்டம். இது மாதிரி நீங்கள் அந்த செக்லிஸ்ட்டில் என்னென்னலாம் விஷயங்கள் நம்ம பண்ணுறோமோ அது எல்லாமே நம்மளுடைய இந்த ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி ஸ்மார்ட் மேனாக நம்ம வந்து நம்ம செயல்களை இன்னும் அழகாக நம்ம பண்ண முடியுங்க. இந்த செய்தியோட வெற்றிகரமான மனிதர்கள்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகழகான குவாலிட்டிஸ் எல்லாம் அருமையான விஷயத்தெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள்ட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை நாமளும் கடைபிடிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையிலையும் பார்த்திங்கன்னா அந்த வெற்றி படிகட்டாக வெற்றி பயணமாக நம்ம வாழ்க்கையும் அமையணும், அமையும் சாரி அமைய வேண்டும்ன்ற செய்தியோட ஒரு இந்த நாள் ரொம்ப அற்புதமான நாளாக, அழகான நாளாக, இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். பேரன்புடன் UDHAYA SANDRON. வணக்கம்.